அனைவருக்கும் வணக்கம். வைகாசி விசாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி என்றைக்கு வருகின்றது, பூஜை செய்ய வேண்டிய முக்கியமான நேரம், வைகாசி விசாகத்தன்று எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும், விரதம் நிறைவு செய்ய வேண்டிய நேரம் எந்த நேரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னா murukan வந்து அவதரித்த நாள் தான் வைகாசி விசாகம். இந்த நாளன்று யாரெல்லாம் கட்டாயமாக விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படி என்றால், குழந்தை பாக்கியம் வேண்டும் நினைப்பவர்கள் கட்டாயமாக இந்த நாளன்று நீங்கள் வந்து வழிபாடு செய்து முருகனுக்கு விரதம் இருந்து பூஜை செய்யும்போது இன்னும் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். அடுத்த வருடம் வைகாசி விசாகம் வருவதற்குள் உங்கள் கையில் விசாகன் பிறந்திருப்பார். அதாவது விசாகன்கிறது முருகர் தான். முருகனுடைய மறுபெயர் பார்த்தீங்கன்னா விசாகன். வி பார்த்தீங்கன்னா பறவையை குறிக்கும், சாகன் அப்படிங்கிறது வந்து பயணத்தை குறிக்கும். மயிலில் பயணிப்பவர் அப்படிங்கிறத அந்த பேருக்கு வந்து முழு அர்த்தமாக இருக்கின்றது. முருகனுடைய அருள் பெற்ற குழந்தைகள் நிறைய பேர் வைகாசி மாதத்தில் தான் பிறப்பாங்க. அதில் நிறைய பேர் வந்து விசாக நட்சத்திரத்தன்றும் பிறப்பாங்க. நிறைய பேர் குடும்பத்தில் இந்த மிராக்கள் நடந்திருக்கும். ஏன்னா இந்த ஆறு ஆறு நட்சத்திரத்தை அடக்கி தான் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரத்தன்று குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னாலே அந்த குழந்தையை பார்த்தீங்கன்னா முருகனுடைய அம்சம் பெற்ற குழந்தைகள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. வைகாசி மாதத்துல குழந்தை பிறந்தாலும் சரி, வைகாசி மாதத்துல விசாக நட்சத்திரத்துல ஆண் குழந்தைகள் பிறந்தாலும் சரி, பெண் குழந்தைகள் பிறந்தாலும் சரி, முருகனுடைய அம்சம் பெற்ற குழந்தைகள். அதனால நம்ம வந்து murukan சம்பந்தப்பட்ட பெயர்கள் வைப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முருகனுடைய அம்சம் பெற்ற குழந்தைகள் நிறையா இருக்கின்றது. murukan, கார்த்திகேயன், விசாகன், அப்புறம் நிறைய இருக்குது. நம்ம கூகுளில் டைப் பண்ணாலே வரும் பார்த்தீங்களா. அந்த கந்தன், வெற்றி. நமக்கு ஒரு சில பேர் ஓல்டு பேர் அப்படிங்கிறது நம்ம நினைப்போம். ஆனால் நியூலே நமக்கு நிறைய பேர் இருக்குது. murukan பேர், முருகனுடைய பேர் சம்மந்தப்பட்ட மாதிரி நமக்கு பிடித்த மாதிரி நிறைய பேர் இருக்கும். அதில் நம்ம வந்து சூஸ் பண்ணி வைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். வைகாசி மாதத்திலும் சரி, விசாக நட்சத்திரத்திலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த murukan சம்மந்தப்பட்ட பேர் வைக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். அந்த குழந்தை முருகனை கும்பிட்டாலும் சரி, கும்பிடாட்டாலும் சரி, அந்த குழந்தைக்கு முருகனோட அருள் வந்து இயற்கையாகவே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வைகாசி மாதத்தில் மட்டும் குழந்தை பிறக்குது அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே நம்ம நட்சத்திரப்படியும் பேர் வைப்போம் பார்த்தீங்கன்னா, அது கூட சேர்ந்து அந்த நட்சத்திரத்திலே அந்த முருகனுடைய பேர் வருதான்னு பார்த்து நம்ம வைப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும் வைகாசி மாதத்தில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு. இந்த மாதமே ரொம்ப விசேஷமான மாதங்க. இந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா இளவேநீர் காலம், அதாவது அந்த வெயில் காலம்லாம் முடிஞ்சிட்டு நமக்கு வந்து வசந்த காலமாக பிறக்குது. அதற்கப்புறம் அந்த வைகாசி மாதத்தில், அதாவது சித்திரை ஃபுல்லாக நமக்கு வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா. அதெல்லாம் முடிச்சு நமக்கு வைகாசி வந்து வசந்த காலமாக பிறக்கிறனால இந்த மாதத்தில் நம்ம எது தொட்டு தொடங்கினாலும் அது வெற்றியாக மாறும். அதாவது ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் வந்து பூஜை செய்யும்போது நிச்சயமாக அடுத்த வருடத்திற்குள்ள குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு திருமணத்திற்காக நீங்கள் நல்ல வரன் பார்க்க ஆரம்பிக்கும் போது நல்ல வரன் வந்து அமையும். அதே போல தான் ஒவ்வொரு செயலும் சரி, நல்ல ஒரு செயல் நம்ம செய்ய தொடங்கும் போது அது வெற்றியாக மாறும். ஒரு சொத்து வாங்கணும், இடம் வாங்கியிருக்கீங்கன்னா பத்திரப்பதிவு எல்லாமே இந்த மாதத்தில் செய்வது ரொம்ப விசேஷமான அதீத விசேஷமான பலன்களை கொடுக்கும்.
குழந்தை பாக்கியம், குழந்தைக்காக நம்ம வழிபாடு செய்வது, திருமணத்திற்காக வழிபாடு செய்வது, சொந்த வீடு வாங்குவதற்காக வழிபாடு செய்வது எல்லாமே உங்களுக்கு அதீத நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும் இந்த மாதத்தில் செய்வதனால. அடுத்து பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் வெற்றி ஆகும்னா அது இந்த வைகாசி மாதம் தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் அதீத விசேஷத்தை வைப்பது காரணம் அதுதான். அந்த வசந்த காலமானது நம்ம வாழ்க்கையில வசந்தத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கடவுளுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதத்துல வந்து நமக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகும். அதனால இந்த மாதத்துல நீங்க ஏதாவது தொடங்கணும், தொழில் தொடங்கணும், மற்ற ஏதாவது தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதத்துல ஸ்டார்ட் பண்ணுங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த வைகாசி விசாகம் நமக்கு என்னைக்கு வருது, எப்படி பூஜை செய்ய வேண்டும், எந்த நேரத்துல பூஜை செய்ய வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னா என்னைக்கு வருது அப்படின்னா வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வருது. ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வருது. ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கக்கிழமை அன்று நமக்கு வருகின்றது. ரொம்ப விசேஷம். ஏன்னா திங்கக்கிழமை தான் சிவபெருமானுக்கு உரிய நாள். இந்த நாள் என்று வருவது அதீத விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த விசாக நட்சத்திரம் எப்போதுலேருந்து இருக்குது அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை மதியமே நமக்கு ஸ்டார்ட் ஆயிருது. விசாக நட்சத்திரம் மதியம் ரெண்டு பத்துல இருந்து விசாக நட்சத்திரம் தொடங்கி திங்கட்கிழமை மாலை நாலே முக்கா நாலு நாற்பது வரை நமக்கு வந்து விசாக நட்சத்திரம் இருக்கின்றது. இதுல நீங்க எப்போது விரதம் தொடங்க வேண்டும் அப்படின்னு விசாக நட்சத்திரம் ஸ்டார்ட் பண்ணும்போது விரதம் தொடங்கணும் நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை மதியத்திலிருந்து நீங்க சாப்பிடாமல் இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் மதியம் சாப்பிட்டுட்டு இரவு நேரம், ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரம் நீங்க சாப்பிடாமல் இருக்கலாம். இப்ப இல்லை நான் திங்கட்கிழமை நான் தொடங்க போறேன் அப்படின்னா திங்கட்கிழமை காலையில சீக்கிரமா எழுந்திருக்க வேண்டும். எப்போதுமே ஒரு விரதம் நீங்க இருக்க போறீங்க அப்படின்னா சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எழுந்திருச்சு குளிச்சுட்டு நீங்க விளக்கேற்றி வச்சிடணும். எப்போதுமே நீங்க விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணணும். திங்கட்கிழமை காலையில சீக்கிரமா எழுந்திரிச்சிட்டு நீங்க குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து பாலும் தேனும் நெய்வேத்தியம் வைத்துட்டு ஸ்டார்ட் பண்ணிருங்க. யாரெல்லாம் விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு யாரெல்லாம் உடம்பு நல்லா ஹெல்த்தியா இருக்கோ அவங்க எல்லாருமே விரதம் இருக்கலாம். அதுல பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக கட்டாயமாக விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எதிரி தொல்லைகள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிரி தொல்லைகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களே எதிரியாக தான் இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எங்கே எதிரி இருக்காங்கன்னு கூட தெரியாது, ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய துன்பத்தை கொடுப்ப கொடுப்பவர்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருப்பவர்களும் சரி, யாரு தான் என்னுடைய வாழ்க்கையில இத்தனை பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு சில டவுட் வரும் பார்த்தீங்களா. அப்படி யாருன்னே நமக்கு தெரியாத பட்சத்தில், யாரு நமக்கு இவ்வளோ பிரச்சனை இழுத்து விடுறாங்க அப்படிங்கிற தெரியாத பட்சத்தில் இருந்தால் கூட நீங்கள் இந்த நாளன்று விரதம் இருக்கும்போது murukan உடைய அருளால் அந்த பிரச்சனை தீரும். எதிரி தொல்லைகள் மற்றும் குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டுபவர்கள் கட்டாயமாக நூறு சதவீதம் விரதம் இருந்து வழிபாடு செய்து பாருங்க. உங்கள் நாட்கள் வந்து இனி வர்றதெல்லாம் விசேஷமாக தான் இருக்கும், வசந்த காலமாக தான் இருக்கும். அதற்கடுத்து வருவதெல்லாம் குழந்தை பாக்கியம் விரதம் இருப்பவர்கள் அடுத்த வைகாசி மாதம் வருவதற்குள்ள நிச்சயமாக உங்கள் கையில் வந்து குழந்தை இருக்கும். நம்பிக்கையுடன் நீங்கள் வந்து முருகனை வழிபாடு செய்யுங்க. murukan ஒருபோதும் கைவிடவே மாட்டார். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பூஜை செய்ய வேண்டிய நேரம் எந்தெந்த நேரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ விரதம் இருப்பவர்கள் திங்கட்கிழமை காலையில் விரதத்தை தொடங்கி சாயங்காலம் ஒரு ஐந்து மணிலேருந்து ஒரு ஆறு ஆறரை ஏழு மணிக்குள்ளே நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்யலாம். நமக்கு விசாக நட்சத்திரம் நாலே முக்காக்கெல்லாம் முடிஞ்சிரும். இருந்தாலும் நீங்கள் வந்து ஐந்து மணிக்கு இல்லைன்னா ஐந்தரை வரை நீங்கள் தாராளமாக பூஜை செய்யலாம். அது ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா நீங்கள் காலையில் நட்சத்திரம் இருக்கும்போதே நீங்கள் தொடங்கிறீங்க இல்லையா, அதனால் ஒன்றும் நீங்கள் பிரச்சனை இல்லை, எதையும் நினச்சி நீங்கள் குழப்பிக்க தேவையில்லை. சாயங்காலம் ஒரு ஐந்து மணிலேருந்து ஒரு நாலரைக்குள்ளே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். எப்பயுமே நாலரை பார்த்தீங்கன்னா பிரதோஷ நேரம் சொல்லுவாங்க. நமக்கு நாலரைலேருந்தே பூஜை செய்ய வேண்டிய சிறப்பான நேரம் தான். ஒரு நாலரை டு ஒரு ஏழு மணிக்குள்ளே, இரவு ஏழு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் பூஜை செய்து முடிச்சிடுங்க. காலை கட்டாயமாக பூஜை செய்யுங்க. இந்த மாதம் வந்து சூரியனுக்கு உரிய மாதம். இந்த மாதத்தில் வந்து நீங்கள் காலேஜ் செய்கின்ற பூஜை வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். காலையில் நீங்கள் வந்து பிரம்மமூர்த்தி நேரத்தில் வழிபாடு செய்யலாம். ஒரு காலை ஒரு ஏழு மணிக்குள்ளே வழிபாடு செய்யலாம். இந்த பூஜை செய்ய வேண்டிய நேரத்தை நான் சொல்லிடுறேன். காலை பிரம்ம முகூர்த்த நேரம் காலை ஏழு மணி வரை நம்ம நேரம் காலம்லாம் பார்க்க தேவையில்லை. நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்க்கவே தேவையில்லை. பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து காலை ஒரு ஏழு மணி சூரிய உதயம் ஆரம்பிக்கிற வரை நீங்கள் நேரத்தை பார்க்க தேவையில்லை. சூரிய உதயம் ஆரம்பித்த பிறகு தான் நம்ம நேரத்தை பார்க்க வேண்டும். காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது ரொம்ப சிறப்பான நேரம். இந்த நேரத்தில் பூஜை செய்யலாம். சரி, இந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது ஒரு பதினோரு மணிக்குள்ளே வர கூட நீங்கள் தாராளமாக பூஜை செய்துக்கலாம். ஒரு ஒன்பதரைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பத்தரை வரை நீங்கள் சஷ்டி கவசம்லாம் படித்து நீங்கள் வந்து நிறைவு செய்ய ஒரு பத்தரை ஆயிரும். கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு அந்த நேரம். அதற்கப்புறம் மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து எட்டு முப்பது வரை பூஜை செய்ய வேண்டிய சிறப்பான நேரம். இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் முடியுதோ அந்த நேரத்தில் சிறப்பாக பூஜை பண்ணுங்க. இந்த மாதிரி விசேஷமான நாட்கள், இந்த வைகாசி விசாகமோ தைப்பூசமோ இல்லைன்னா மற்ற விசேஷமான நாட்களை நீங்கள் காலை நேரத்திலேயே சிறப்பாக பூஜை செய்து முடிச்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் ஒரு ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் சிறப்பாக பூஜை செய்து முடிச்சிருங்க. அதாவது நீங்கள் முருகனுக்கு வந்து படையல் போட்டு வழிபாடு செய்ய பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும் பார்த்தீங்களா. அவங்களாம் இந்த காலை நேரத்தில் காலை ஒன்பது முப்பது டு பத்து முப்பதுக்கெலாம் நீங்கள் செய்து முருகனுக்கு தீபத்தை ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வைத்து விநாயகருக்கு வந்து பிடிச்சு வைங்க. விநாயகரை வழிபாடு செய்யணும். எப்போதுமே நம்ம ஒரு பூஜை சிறப்பான பூஜை செய்யும் போது விநாயகரை கும்பிடணும். நமக்கு இந்த பூஜை வந்து வெற்றியாக வேண்டும் அப்படின்ட்டு. அடுத்து உங்களுடைய குலதெய்வம் யாரோ அவங்களுடைய நாமங்களை சொல்லி, அவங்க வீட்டில் அந்த குலத குலசாமி படம் இல்லை அப்படின்னா கூட அவங்களுடைய பேர் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவங்களுடைய பேரை சொல்லி இந்த பூஜை எனக்கு வெற்றி ஆகணும், என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற வேண்டும் தாயே, நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் குலதெய்வத்தை வந்து கோரிக்கை வைங்க. ஏன்னா நம்மளுடைய வேண்டுதலும் சரி, நம்மளுடைய எல்லாமே சரி, குலசாமியோட தான் நமக்கு வந்து ந நல்லதே நடக்கும், நிறைவேறும் நம்மளுடைய வேண்டுதெல்லாம். அவங்களுடைய அருள் இருக்கும்போது இன்னமும் நமக்கு ஒரு சப்போர்ட் மாதிரி ரொம்ப நல்லது. அவங்களுடைய அருள் நமக்கு கட்டாயமாக வேண்டும், குலசாமியோட அருளும். அதனால பார்த்தீங்கன்னா குலசாமியை வேண்டிக்கிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா முருகரை வேண்டிக்கிடணும். அடுத்து சிவபெருமானை நம்ம வேண்டிக் கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா முருகனுடைய தகப்பன் வந்து சிவபெருமான், பார்வதி தேவி தான். இந்த நாளன்று பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்குது. அதனால இந்த நாளன்று உங்களுக்கு எப்படிலாம் வழிபாடு செய்யணும் விருப்பப்படுறீங்களோ முருகனுக்கு, அப்படிலாம் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகத்தன்று பால் குடம் எடுப்பது, காவடி எடுப்பதெல்லாம் ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. பால் குடம் வந்து எல்லாருமே எடுக்கலாம். ஏன்னா பால் குடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செம்புலையோ அல்லது சின்ன குடம், நம்ம எல்லாருமே பால் குடத்திற்காக ஒரு குடம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த சின்ன குடம் வச்சு அதில் வந்து நீங்கள் பால் வீட்டில் இருந்தே நல்லா நிரப்பிட்டு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு கொடுப்பது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா பால் குடம் எடுப்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா புண்ணியம். பால் குடம் எடுப்பது அந்த அளவுக்கு நமக்கு சிறப்பானது. ஆயுள் அதிகரிக்கும். பால் அபிஷேகத்திற்கு நம்ம வாங்கி கொடுப்பது, பால் வாங்கி கொடுப்பது ஆயுள் அதிகரிக்கும், நன்மைகள் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உடல் ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுபவர்கள், அதிகமாக மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்து எடுத்துட்டு இருப்பவர்கள்லாம் பால் அபிஷேகத்திற்கு நீங்கள் வந்து பால் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு நிறைய அபிஷேகங்கள் இருக்கின்றது. பால், பஞ்சாமிர்தம், தயிர், அப்புறம் தேன், அப்புறம் வந்து பன்னீர், சந்தனம், அப்புறம் பொடி, நமக்கு பால் அபிஷேகம் பொடி இருக்கும், இளநீர் அபிஷேகம் இருக்கும். எல்லா அபிஷேகத்தையும் நீங்கள் கண்குளிராக பார்க்கணும். அது அரிசி மாவுலேயும் அபிஷேகம் பண்ணுவாங்க, அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு கண் குளிராக நம்ம பார்க்குறோமோ அந்த அளவுக்கு முருகனுடைய அருள் நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் முருகனுடைய அபிஷேகம் பார்த்தாலே உங்களுக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். நம்மளுடைய கர்மாலாம் விலகும், பாவங்கள்லாம் விலக ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு நமக்கு வந்து கர்மால நம்ம கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு முருகனுடைய அருளால் நமக்கு அந்த பாவங்கள்லாம் விலகி நம்ம வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். கட்டாயமாக உங்களால் முடிந்த அளவுக்கு முருகப்பெருமானுக்கு வாங்கி கொடுங்க. அதில் என்னென்னலாம் நம்ம முக்கியமாக வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா, தேன் வாங்கி கொடுக்கலாம், பால் வாங்கி கொடுக்கலாம், அப்புறம் வந்து நம்ம சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றுவதற்காக நெய் வாங்கி கொடுக்கலாம், எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். நம்மளால் என்னென்ன முடியுதோ அது உங்களால் முடிந்ததை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வஸ்திரம் வாங்கி கொடுப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். வஸ்திரம் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டில் அல்லது மஞ்சள் பட்டில் வாங்கி கொடுப்பது, சிவப்பு பட்டில் வாங்கி கொடுப்பதுன்னு ரொம்ப விசேஷமானது. அதாவது பச்சை, மஞ்சள், சிகப்பு பட்டில் வாங்கி கொடுக்கணும். அதாவது இப்போ ஒரு பச்சை கலர் நம்ம துணி எடுத்துருக்கோம்னா நமக்கு அந்த பார்டர் ஓரம் ஃபுல்லாக பட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கோயிலில் போயிட்டு முருகனை வழிபாடு செஞ்சாலே ரொம்ப நல்லதுங்க. நம்மளால் எது வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா கூட கோவிலில் போயிட்டு முருகனை கையெடுத்து கும்பிட்டு வழிபாடு செய்துட்டு இருந்தாலே போதும், முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும்.
இப்போ வீட்டிலே இருந்து வழிபாடு செய்பவர்கள் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட நீங்கள் வீட்டிலே வழிபாடு செய்யணும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்கள், மல்லிகை பூக்கள், சம்மங்கி பூக்கள்லாம் வாங்கி அலங்காரம் செய்துட்டு நெய் தீபம் ஆறு தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ நீங்கள் ஏற்றலாம். ஆறு அகல் விளக்கு ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். தீபத்தை ஏற்றிட்டு சித்ரா அன்னங்கள், லெமன் சாதம், புளி சாதம்லாம் இருக்குல்ல, அது வைக்கலாம். அல்லது சாதம், சாம்பார் இந்த மாதிரி பொரியல் வைத்து வந்து படைத்து வழிபாடு செய்யலாம். சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பால் பாயசம் வைக்கலாம். முருகனுக்கு பிடித்த பாலும் தேனும் அல்லது தினை மாவுல தேனும் கலந்து தினை லட்டு, அந்த தினை மாவு சம்மந்தப்பட்டது ஏதாவது ஒன்று வைப்பது ரொம்ப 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 நல்லது. முருகனுக்கு ரொம்ப பிடித்தது அப்படிங்கிறது நமக்கு கதைகளில் சொல்லப்பட்டிருக்குது. நல்லா முருகனுக்கு வந்து பால், தேன், தினை மாவு லட்டு இந்த மாதிரி வைப்பது ரொம்ப நல்லது. வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்து நம்ம பூஜை செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். நம்ம அன்றாட நம்மளால் வைக்க முடியாட்ட கூட விசேஷமான நாட்களில் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைக்கணும். வெற்றிலை தீபம் ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம். எல்லோருமே தாராளமாக ஏற்றலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் நார்மலாக ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா முருகனுடைய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், ஓம் சரவண பவாய நமக அந்த மந்திரம், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், இந்த மாதிரி நமக்கு நிறைய பாடல்கள், மந்திரங்கள்லாம் நிறைய இருக்கின்றது. நமக்கு என்ன முடியுதோ, வேல்மாறல் கூட படிக்கலாம், என்ன முடியுதோ அதை படித்து நம்ம வந்து முருகனை வந்து நம்ம மனதார மனமுருகி பிரார்த்தனை பண்ணி முருகனை வழிபாடு செஞ்சோம், முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த வைகாசி விசாகத்தன்று எல்லோருமே வழிபாடு செய்கின்ற முக்கியமான நாட்கள் தான். இதில் குறிப்பாக நம்ம குழந்தை பாக்கியத்திற்காக எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, murukan அன்னைக்கு அவதரித்த நாள், குழந்தையாக பிறந்த நாள் அந்த நாள் தான். ஸோ அதனால் குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மற்றபடி எல்லோருமே வழிபாடு செய்யலாம். குழந்தை பாக்கியத்திரம், திருமணத்திற்காக, வேலை வாய்ப்புக்காக, கடன் தொல்லை நீங்குவதற்காக, நல்லா சம்பாதிப்பதற்காக, ப்ரொமோஷன் கிடைப்பதற்காக, வருமானம் அதிகரிப்பதற்காக அனைத்திற்குமே முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். குழந்தைங்கள் இருக்கிறாங்க, சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாலும் முருகனை வழிபாடு செய்யும்போது அந்த குழந்தைகள் நன்றாக சொல் பேச்சு கேட்பாங்க, நல்லா படிப்பாங்க, அறிவாற்றலுடன் அதிகமாக இருப்பாங்க. இந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்ய செய்ய குழந்தைங்க நல்லா அறிவாற்றலுடன் இருப்பாங்க. அதாவது நிறைய பேர் வந்து சொல்றது வந்து கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த குழந்தைங்கள்லாம் சொல் பேச்சு கேட்பாங்க, நல்லா ஞானத்துடன் இருப்பாங்க. ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். சகல நன்மையிலும் கொடுக்கக்கூடியவர், வாரி வழங்கக்கூடிய வள்ளல் பெருமாள் தான் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் கூறிய நாள் அன்று எல்லாருமே கட்டாயமாக வழிபாடு செய்யுங்க. முடிந்த அளவு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பானது. காலை நேரத்தில் கட்டாயமாக பூஜை செய்யுங்க, மாலை நேரத்துலையும் வழிபாடு செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த அளவுக்கு தானங்கள் செய்யுங்க. யாருக்காவது வந்து வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. அடுத்து ரொம்ப முக்கியமானது, அந்த நாளன்று கோபப்படாமல் டென்ஷன் ஆகாமல் முருகனை மட்டும் மனதார பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வசந்தம் ஆகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. murukan பற்றிய தகவல் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கலாம். நன்றி.